சென்னை புத்தக கண்காட்சியில் விடியல் பதிப்பகம் சார்பில் கார்ல் மார்க்சின் தத்துவங்களை பறைசாற்றும் விதத்தில் மார்க்சியம் இன்றும் என்றும் என்ற தலைப்பில் மூன்று புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. இதன் சிறப்பம்சம் என்ன விரிவாக விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
எங்கு பார்த்தாலும் புத்தகங்கள், வாசிப்பாளர்கள் கூட்டம் என திருவிழா கூட்டம் பூண்டிருக்கிறது சென்னை நந்தனத்தில் நடந்து வரும் புத்தக கண்காட்சி. சுமார் எண்ணூற்று இருபது அரங்குகளில் மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள இந்த கண்காட்சியில் மார்க்சின் தத்துவங்கள், அவர் முன்வைத்த சமூக தொழிலாளர் நலன் சார்ந்த விடயங்களை எளிதாக புரிந்து கொள்ளும் நோக்கில் விடியல் பதிப்பகம் மூன்று புத்தகங்களை சந்தைப்படுத்தியிருக்கிறது. இதில் மார்க்சியம் இன்றும் என்றும் என்ற தலைப்பில் கம்யூனிஸ்ட் அறிக்கை, மூலதனம் சித்திரக்கதை வடிவில் மாந்தர் கையில் பூவுலகு என்ற மூன்று புத்தகங்கள் குறைவான விலையில் விற்கப்படுகிறது. இந்த மூன்று புத்தகங்களில் மார்க்சின் கருத்துகள் வாசிப்பாளர்களுக்கு எளிய முறையில் புரிய வேண்டும் என்பதற்காக மூலதனம் புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார் மொழிபெயர்ப்பாளர் பிரபு தமிழன். இந்த காமிக்ஸ் புத்தகம் எளிய நடையில் இருப்பதால் பள்ளி மாணவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எளிதில் புரிந்து கொள்ள முடியும் என்கிறார் பிரபு தமிழன்.
இது யாருக்கான நூல் அல்லது இந்த உலகத்திற்கு எந்த வகையில் பயன்படக்கூடியது அப்படிங்கிறத வந்து நமக்குள்ள ஒரு பெரிய இது தேடலை உருவாக்கி கொடுக்கும். அது படக்கதை வடிவில் இருக்கிறனால ரொம்ப எளிமையாக புரியும். ஒரு பள்ளி மாணவர்கள் படித்தா கூட புரியும். அவன் அதுக்கடுத்து அவன் அதை இதில் இதில் நம்ம எழுப்புகிற கேள்விகளுக்கெல்லாம் அவன் விடை தேடி சுலபமாக அவன் கண்டுபிடிக்கலாம்.
தொழிலாளர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தை மார்க்ஸ் பல ஆண்டுகளுக்கு முன்பே வலியுறுத்தி இருப்பதாக கூறும் புதுக்கோட்டையைச் சேர்ந்த வாசகர் கணபதி இளைய தலைமுறை அவசியம் வாங்கி படிக்க வேண்டும் என்கிறார்.
இப்போ உள்ள சூழ்நிலை எல்லாத்தையும் எளிதாக எடுத்துக்கிற மாதிரி ஒரு கல்ச்சரை உருவாக்குறாங்க இவங்க. நமக்கு வந்து நம்மளை அறியாமலே நம்ம உழைப்புகளை சுரண்டுறாங்க. ஸோ நம்முடைய எந்த ரேட்டில் எவ்வளோ விதத்தில் நம்மள்ட்ட வந்து எடுக்கிறாங்க, நம்மளை எப்படி மயக்கி நம்மளை வந்து அடிமையாகவே இன்னமும் நவீன அடிமையாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது இதில் வந்து ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க.
இன்றைய காலகட்டத்தில் சூழலியல் பாதுகாப்பின் அவசியங்கள் குறித்து தெரிந்து கொள்ள மாந்தர் கையில் பூவுலகு என்ற இந்த புத்தகம் பெரிதும் உதவும் என்கிறார் வாசிப்பாளர் மணிகண்டன்.
இன்றைக்கி நம்ம மார்க்ஸ் ஏங்கல்ஸ் பற்றி ஒரு பொது உடைமை பற்றி பேசணும் அப்படின்னா அதுக்கு இங்கே உலகன்ற ஒரு விஷயம் இருக்கணும். உலகம் இல்லாத போது பட்சத்தில், உலகில் மா மக்கள் வாழாத பட்சத்தில் அதை பேசி ஒன்றும் புரோஜனம் இல்லாமல் போயிடும். அப்போ இந்த உலகத்தை முதல்ல காத்துக்கோங்க, அதுக்கப்புறம் மார்க்ஸோட கருத்துக்களை கொண்டு போய் சேருங்க அப்படின்ற விஷயத்தை இந்த மாந்தர் கையில் பூவுலகம் என்ற இந்த நூலின் மூலமாக என்னால் தெரிஞ்சுக்க முடியுது.
புத்தக வாசிப்பாளர்களை ஈர்க்கும் வகையில் அமைந்துள்ள இந்த புத்தகங்களை இளைய தலைமுறை ஆர்வத்தோடு வாங்கி படிக்க வேண்டும் என்பதே அனைவரின் கருத்தாகவும் இருக்கிறது.
முதலாளித்துவத்தின் கைகள் ஓங்கி இருக்கும் வரை, தொழிலாளர்களிடமிருந்து உழைப்பு சுரண்டப்படும் வரை மார்க்சின் கருத்துக்கள் இந்த சமூகத்திற்கு தேவையான ஒன்றாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சூழலியல் சார்ந்து அவர் வைத்த கருத்துக்கள் இன்றைய காலகட்டத்துக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. ஒளிப்பதிவாளர் யுவராஜுடன் நெப்போலியன், News seven Tamil.